10 கம்ப்ளைண்ட் நம்ம மேலே கொடுக்க தான் செய்வாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு.
ம்.
அவர் கேவி குப்பம் எம்எல்ஏ, அவர் பட்டியலின சமுதாயத்தின் ஒப்பற்ற தலைவர்ல அவரும் ஒருத்தர். அவர் இதெல்லாம் பெருசு பண்ண முடியுமா? வழக்குனா வழக்கு தான், ஜெயிலுக்கு போனால் ஜெயிலுக்கு போகிறது தான், பெயிலில் வந்தால் பெயிலில் வர்றது தான். இதெல்லாம் யதார்த்தம் தானே. இது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் சாதாரணமாக ஃபேஸ் பண்ணுவாங்க இந்த பிரச்சனையெல்லாம். அவங்க வந்து எப்படி சொல்கிறது, சமரசமில்லாத தலைவர்கள் அவங்களும் ஒருத்தர். யார் பூவை மூர்த்தியார், ஜெகன் மூர்த்தியார், ஆம்ஸ்ட்ராங்கு, திருமாவளவன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், இப்படி ஒரு சமரசமில்லாத தலைவர்கள் இருக்கிறாங்கம்மா. அந்த கம்யூனிட்டிக்காக வேண்டிய இன்னமும் நம்ம வந்து சாதியை வந்து ஒழிக்கணும்னா அந்த நான் இந்த சாதி தான் அடையாளப்படுத்துறது தான் சாதியை ஒழிக்கிறதே வழி. அன்னார் தான் என்ன இப்போ எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, திருமாவளவன் பறையர் அழைக்கிறார் எழுதுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா?
ம்.
அதை ரெட்டமலை சீனிவாசன் அந்த வார்த்தையை சொன்னார். ஆம், நான் பறையன் என்று எழுந்து நின்றா என்ன செய்யறான்னு பார்ப்போன்னாரு. நான் இன்னார் தான் எழுந்து நிற்பேன், என்ன பண்ணுவாப்பா அப்படின்னு. ஸோ
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.